ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம வந்து நம்மளோட சின்ன தோட்டத்தில் உருவான உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடு ஷிஃப்ட் ஆகும்போது அதில் வந்து நம்ம எல்லாம் க்ளீன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு உருளைக்கிழங்கு முளைச்சி போய் கிடந்த ஒரு முக்கில் அதை வந்து எடுத்துட்டு வந்து சும்மா முக்கி வச்சோம். அது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி எங்களுக்கு வந்து கரெக்டாக தெரியல உருளைக்கிழங்கு வந்து எப்படி விளையுன்றது.
வளைஞ்சிருக்கலாம், இது உள்ள இருக்கலாம், இல்லாமலே இருக்கலாம்.
இல்லாமலும் இருக்கலாம், அதை பற்றி எங்களுக்கு தெரியல. ஆனால் வந்து மூணு மாதம் டைம் சொன்னாங்க. நம்ம மூணு மாதம் ஆயிடுச்சு. மூணு மாதம் இன்னும் கம்ப்ளீட் ஆகலை.
மூணு மாசம் கம்ப்ளீட் ஆகல.
ஆனால் பார்த்தீங்கன்னா செடி நல்லா வளர்ந்து இப்படி காஞ்சிட்டு நல்லா ஒரு மாதிரி ஸ்ட்ராங்காக முள்ளு முள்ளா வந்துச்சு செடி. இப்போ வந்து நல்லாவே காஞ்சிருச்சு. இப்போ நம்ம இதை வந்து உள்ள ஓப்பன் பண்ணி எவ்வளோ அழகா ஏதாவது முளைச்சிருக்கா முளைக்கலையான்னு பார்க்க போகிறோம். உனக்கு ஆர்வமா இருக்கா?
ரொம்ப
உனக்கு ஆர்வமா இருக்கா? நீ இந்த பிச்சு பிச்சு போடனே இருக்கு.
அப்படி பிக்க கூடாதுமா,
மோந்து பாரு, அப்படி மோந்து கடி, அப்படி கடி.
நல்லா இருக்கா வசு?
இன்னொரு அப்பா கடிக்க நீ கடி.
நல்லா இருக்கோ? அவளுக்கு வேணுமா?
என்ன என்ன கடி
கடிச்சு விடுவாவா? வசு கடிச்சிட்டா.
ரியாக்ஷன்
வசு நல்லா இருக்கா?
கடி.
நல்லா இல்லையோ?
மருந்து ஃபீலிங் இருக்கும்னு நினைக்கிறேன் பத்தியா?
ஆ ஆ வசு மருந்து வாசம் அடிக்கா?
பிக்க கூடாது. இலைய பிச்சா
சரி ரைட்டு, இப்போ தட்ட போகிறோம்.
இப்ப இலைய பிக்கா பாருங்க.
உள்ள இருக்கா?
ஆச்சரியமா ஐயோ ஒன்று இது வரைக்கும் மண்ணு தான் வருது.
ஒன்றும் இல்லையோ? ஐயே ஏமாற்றம்.
இல்ல அண்ணா ஒரு உருளைக்கிழங்கு கிழங்கு மாதிரி இருக்கு.
எங்க மழையாவலும் உருளைக்கிழங்கு மாதிரி தான் இருக்கு. சரி ரைட்டு, வந்ததுக்கு நமக்கு வந்து மண்புழு கிடைச்சிருக்கு. நம்ம வந்து இப்போ மீன் பிடிக்க போறதுக்கு.
தூண்டில் போடலாம்.
என்னம்மா?
ஐயா புஷ்ஷுன்னு போயிட்டு.
ஆமா
உருளைக்கிழங்காச்சும் கிடைச்சா ஹாப்பியா இருக்கும்.
ஒன்றும் இல்லை போல. போட்ட உருளைக்கிழங்கு தான் எங்க போச்சு?
பஸ்ஸு அதை எடுக்க கூடாது பஸ்ஸு.
ஒருவேளை இது வந்து குள்ள இருக்கான்னு சொல்லி செக் பண்ணி பார்ப்போம். அனிசை போனுங்க, ஏதாவது ஒரு உருளைக்கிழங்கா கிடைச்சிருன்ற நம்பிக்கை இருக்கா?
நம்பிக்கை இருக்கு.
அப்படியா? சரி ரைட்டு. அப்பா
நல்லா
ஒருவேளை கிடைக்கலன்னா உருளைக்கிழங்கு நெக்ஸ்ட் வந்து எப்படி வைக்கணுன்றத சொல்லுங்க, அதே மாதிரி வச்சிருவோம்.
நான் இதில் காய்க்கும் சிப்ஸு போடலான்னு நினச்சேனே.
சிப்ஸ் போட ஆமாம் பத்தியா அழகா இது நம்ம இதுலயே காய்ச்சதை சிப்ஸ் போட்டுருக்கலாமே.
ஆ ஆ
அந்த செடியோட இருக்கிறத இது பண்ண தெரியல, வாய்ப்பே இல்லையோ.
ஐயே நம்ம வச்ச உருளைக்கிழங்கையும் காணோம்.
ஆமா அதைத்தான் தேடி அளவு எங்க போச்சுன்னு வேறல அறிகுறி கூட காணுமாப்பா.
மச்சான் இருக்கு உருளைக்கிழங்கு இருக்கு.
ஏய் சக்சஸ்.
சக்சஸ்.
அம்டி Baby potato.
ஒரே ஒரு உருளைக்கிழங்கு. இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணிருக்கலாமா நம்ம?
ஆமா சே
ஆமா. ஏ வெற்றி வெற்றி வெற்றி
சரி இப்போ தெரிஞ்சிட்டல, இடமா நம்ம வைக்கலாம்ல.
ஆமா என்ன இன்னொன்னு இன்னொன்னு
வெற்றி வெற்றி.
மண்ணை கழுவுனா கிடைக்கும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு.
இந்த மாசம் ஃபுல்லா வச்சிருந்தா இன்னும் பெருசா இருந்துச்சு.
ஆமா பெருசா இருக்கும். இது வந்து பேபி பொட்டேட்டோ. மண்ணை கிண்டுறதுக்கு என்ன பேர் இது ஒண்ணு வருது இப்பதான்.
ஏ வசியே ஜாலி சொல்லு.
அப்படி அப்பா இப்பதான் கொஞ்சம் மனசு திருப்தியா இருக்கு. சிப்ஸ் போட்டுருவோம் எல்லாரும் தம்போம்.
எல்லாரும் சிப்ஸ் போட்டுருங்க, குடும்பமே தின்றுவோம்.
அவ எதுக்கு சிரிக்காங்களாம்?
இந்த உருளைக்கிழங்கு
எனக்கு எனக்கு பாக்கு
உருளைக்கிழங்கு காட்டு.
இதே மாதிரி பொடியா இன்னும் இருக்க வாய்ப்பு இருக்கா ஒருவேளை?
அங்க அண்ணா ஒரு உருளைக்கிழங்கு இருக்கு லெஃப்ட்ல லெஃப்ட்ல. அது உருளைக்கிழங்கு இல்லையா?
எங்க ஐயே நான் ஒரு நல்ல வேளை உனக்கு கண்ணு நல்லா தெரிஞ்சிருக்குன்னு கொஞ்ச நேரத்துல.
இப்படி இது உருளைக்கிழங்கு
ஐயே இவளை விட்டா மண்ணில் சிப்ஸ் போட்டுருவா உருளைக்கிழங்குன்னு. ஆனா இதுல ஒருவேளை இந்த களிமண்ல மிஸ் ஆகிருக்கலாம் அந்த மாதிரி சின்ன சின்ன உருளைக்கிழங்குகள் நமக்கு.
சாருக்கு வாய்ப்பு இல்லை.
ஏன்
இருந்தது ரெண்டு.
இதுவே நல்லா இருந்திருக்கும்.
அந்த செடிக்கிட்ட மட்டும் ஏதோ ஒரு ரெண்டு கிடந்திருக்கு பாத்தியா?
ம் ஆனால் வச்ச உருளைக்கிழங்க காணோம், அதான் மனசே கேட்கல.
சரி அது வரைக்கும்
ஆமா அது எங்க போச்சு?
அதுதான் செடியா முளைச்சிட்டு.
செடியா முளைச்சாலுமே அது அவ்வளவு பெரிய உருளைக்கிழங்கு போட்டுமாப்பா?
சரி நீங்க தேங்காய் முளைக்கிறதுக்கு தேங்காய் விற்கிறியா? அங்க தேங்காய் கீழே இருக்காதுல்ல, அது என்னதான்
ஓ அப்படி
அப்படி இந்த உனக்கு களிமண் விளையாட. இதுல நீ என்னன்னாலும் செய்யலாம் சரியா?
தின்னு விட வரா
பொம்மை செஞ்சிருவோமா?
பொம்மை செஞ்சு விளையாடுறியா? அந்த விளையாட
சும்மா இருந்தாலும் கிண்டி விட்டா பத்துக்கா இனி மண்ணல்ல வருவா.
இங்க பாரு, இதுல ஓட்டை போட்டு விளையாடலாம்.
அவ கேப்பா அவளுக்கு
உனக்கு கிடையாது பூ.
சரி அவ்வளவுதான். நம்ம வந்து கஷ்டப்பட்டு போட்டதுல வந்து அழகான எங்க உருளைக்கிழங்குங்க
ரெண்டு.
உருளைக்கிழங்கு
உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி எங்க போச்சு?
எங்க போச்சு?
கத்திரிக்காய் கூடக்குள்ள தூங்க போச்சு. யா எவ்வளவு உருளைக்கிழங்கு நம்ம எடுத்துட்டோம். இப்படி கை வை, அப்பதான் தம்ப்நெயிலுக்கு யூஸ் ஆகும். இப்படி ஆ இதுல இருந்து உருளைக்கிழங்கா
இதுக்கு மேல பெரிய உருளைக்கிழங்கு வச்சிடலாம்.
அவ்வளவுதான். சரி ரைட்டு. எதுக்கு சிரிக்க
இவளுக்கே கேவலமா இருக்கு நம்ம பண்றதை பார்த்தா.
வேண்டாம். இப்ப வந்து அப்பா இதை கழுவி இப்படி நான் தண்ணி இட்டுறேன்.
கழுவி சிப்ஸ் போட போறீங்க.
சரி ரைட்டு அனிஷா, இதே மாதிரி வந்து உருளைக்கிழங்கு இன்னொரு டைம் உனக்கு போடணும்னு ஆசை இருக்கா?
ஆமா ஆசை இருக்கு.
அப்படியா? அது ஆ இந்த ஆச்சுக்கா.
இது கொஞ்சம் வெயிட் பண்ணி இருக்கலாம்னு தோணுது. அதுவும் இல்லாம நமக்கு இந்த மண்ணும் சரியில்லைல்ல,
ஆ ஆமா எனக்கு பார்க்க இந்த மண்ணு தான் விளையிறது கொஞ்சம் காரணம்னு நினைக்கிறேன். பாத்தியா?
இல்லைன்னா கொஞ்சம் பெருசா வளர்ந்துருக்கும்.
ஏன்னா இது விரிஞ்சு வந்து கொடுக்குறதுக்கு வசதி இல்லைன்னு நினைக்கிறேன்.
வசு, அது என்னது கையில்?
என்னங்கம்மா?
பொட்டேட்டோ.
அம்மாட்டி உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி எங்க போச்சு?
உருளைக்கிழங்கு. இப்போ வந்து நிறைய செடி வைக்கணும்னு எங்களுக்கு ஆசை. இப்போ நீங்கள் வந்து ஏதாவது ஒரு ஐடியா இருந்தால், டிப்ஸ் இருந்தால் கொடுங்க. நம்ம இப்போ தக்காளி மிளகாய் எல்லாமே எப்படி வைக்கணும், ஒரு மாடி தோட்டம் வந்து நம்ம சிம்பிளாக எப்படி வந்து அமைக்கலான்ற ஒரு ஐடியா யாராவது தெரிஞ்சிருந்துச்சுன்னா கொடுங்க. யாராவது கண்டிப்பாக வச்சிருப்பாங்கல்ல. இப்போ வந்து மாடி தோட்டம் இல்லாத வீடுகளே கிடையாது.
ஆமா,
அதனால மாடி தோட்டத்துக்கு வந்து நம்ம என்ன சொல்றது ரொம்ப ஏ அதே அது என்ன
கடிச்சிட்டாலோ?
கடிக்க கூடாதுமா,
அம்மா அப்பா
வசு, நம்ம சிப்ஸு போட்டதுப்போ.
அவிச்சு தின்னே.
அப்பா சிப்ஸ் போட்டு தருவாங்க.
வசு, சிப்ஸு போட்டதுப்போ.
சிப்ஸ் போட்டு எல்லாம் குடும்பமே திம்போம். சிப்ஸ் கடிக்க கூடாது. சீ அட சோதனை. சரி, இப்போ வந்து இப்போதைக்கு நம்ம ரோஸ் எல்லாமே இது இவ்வளோ தான் இருக்கிறது நம்ம செடி. பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட என்னெல்லாம் இருக்குன்னா மாதுளை, கொய்யா, கருவேப்பிலை, வேற
வேற மல்லி, வெத்தலை,
மல்லி, வெத்தலை, கத்தாழை, வேற இன்னும் ஏதோ ஒன்று மிஸ் ஆகுது,
செம்பருத்தி.
செம்பருத்தி, இன்னொன்று அந்த அந்த மெடிசின்
ஆமா ஆமா, அது வந்து சித்திரத்தை.
சித்திரத்தை, சித்திரத்தை, அதிமதுரம், அதிமதுரமா சித்திரத்தையா?
கொடை மிளகா மறந்து.
ஐ கொடமிளகா, கொடமிளகா தான்.
கொடமிளகா.
ஏய் ஆமாம், கொடமிளகா வந்து நியூ ரிலீஸ் பண்ணியிருக்கோம் இப்போ நம்ம.
கொடமிளகா இன்னைக்கு தான் வச்சோம், நேற்று வாங்கி.
சரி ரைட் ஓகே. இன்னும் வந்து நிறைய வைக்கணும்னு ஆசை. வேற ஏதாவது எதெல்லாம் வீட்டில் வச்சு
இப்போ வந்து நேற்று வாங்கின உரத்தை உரமண்ணெல்லாம் பழைய மண்ணெல்லாம் எடுத்துட்டு அதில் வச்சுட்டு வைக்க போகிறோம்.
ரெடி பண்ண போகிறோம். ஆமாம், இவங்க நீங்கள் வந்து வேற ஏதாவது டிப்ஸ் இருந்தால் கொடுங்க. வேற என்ன செடியெல்லாம் நம்ம வீட்டில் வந்து வைக்கலாம், வெயில் வந்து எந்த செடியெல்லாம் வெயில் தாங்கும், அந்த ஏதாவது டிப்ஸ் இருந்தால் நீங்கள் வந்து கமெண்ட்ல கொடுங்க. இது வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கு. இப்போ நம்ம வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃபுல்லாக செடிஸ், அப்புறம் பார்த்தீங்கன்னா பெட்ஸ், அந்த மாதிரி நிறையா வந்து அது என்ன இது இப்போ முயல், புறா அந்த மாதிரி ஏதாவது கிளி.
ஆமாம், எனக்கு வந்து பேர்ட்ஸ் ஆசை, முயலும் வளர்க்கலாம்.
ஆ ஆனால் நம்ம இதெல்லாம் வளர்க்குறது சரி தான், வெளியில் எங்கேயும் போக முடியாது. அதுதான் பெரிய ரிஸ்க். யாராவது ஒருத்தர் இருந்துகிட்டே இருக்கணும். அப்படிதானே? வசுக்குட்டியை விட்டு போயிட வேண்டியதை பார்த்துக்கான்னு. அப்படிதானே? நோவா ஏன்
நானும் வருவேன்னு சொல்லிடு.
எங்கே வருவ? எங்கே வருவ?
காருகேல் போவேன்னு சொல்லு.
அவன்ட்டு உனக்கு எந்த ஊரு? ஆ யார் சொன்னா உனக்கு ஆறுகையில் இல்லை, ரெண்டு பேரும் ஆறுகையில் ஆயிட்டு அப்படி. ஆ என்னதுல உனக்கு ஆறுகையில் கிடையாது, உனக்கு மெட்ராஸ்.
<laughs>
சரி ரைட் ஓகே பாய் சொல்லிருங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம இது என்ன சொன்ன ஹேவர்ஸா ஹர்வர்ஸா ஆ ஹேர்வர்ஸ் வந்து நம்ம நெக்ஸ்ட் வேற என்னத்தை பண்ணலாம்னு சொல்லி பார்ப்போம்.
ஹார்வெஸ்டிங்.
Okay bye.